நம்ம நரேந்திர Modi அவர்கள் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கிட்ட கேட்டுக்கிட்ட ஒரே ஒரு முக்கியமான வார்த்தை. சோ அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உடனடியாக புதின் தற்போது உக்ரைன் ரஷ்யா இடையிலான அந்த போர் கிட்டத்தட்ட இரண்டு வருடத்துக்கும் மேலாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்க அந்த போரை தற்போது நிப்பாட்டுறதுக்கான ஒப்புதலை தற்போது ரஷ்ய அதிபர் புதின் தற்போது நம்ம நரேந்திர Modi அவர் கேட்டுக்கிட்டதால இந்த போரை நிப்பாட்டுறதுக்கான சம்மதத்தை தற்போது அவர் தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த இடத்துல அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு மிகப்பெரிய தோல்வி, அவமானம் இது எல்லாமே நடந்திருக்கு இன்னைக்கு. அப்படி நம்ம நரேந்திர Modi அவர்கள் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கிட்ட என்ன கேட்டாரு, எதுக்காக இந்த போரை நிப்பாட்டுறதுக்காக தற்போது ரஷ்ய அதிபர் அவங்களும் இந்த போர் கடந்த இரண்டு வருஷத்துக்கும் மேலாக நடந்துகிட்டு இருக்கு, உலக அளவுல நிறைய பேர் சொல்லி பார்த்துட்டாங்க இந்த போரை நிப்பாட்டுங்க அப்படின்னு, அதுக்கெல்லாம் மசிஞ்சு கொடுக்காத புதின் இப்ப தற்போது Modi அவர்கள் கேட்டுக்கிட்டதால எதுக்காக இந்த போரை நிப்பாட்ட அவர் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ எல்லா விவரத்தையும் டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது நேற்று சைனாவில் உச்சி மாநாடு உலக அளவுல இருந்து நிறைய தலைவர்கள் அவங்க மத்தியில சைனாவில் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துருந்துச்சு. இப்படி இருக்க இந்த மாநாடு நடந்து முடிஞ்ச அடுத்த கணமே நம்ம நரேந்திர Modi அவர்கள் அதே போல ரஷ்ய அதிபர் புதின் ரெண்டு பேருமே அங்க இருந்து புறப்பட்டிருக்காங்க. அதாவது ஒரே கார்ல இரண்டு பேருமே பயணிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம நரேந்திர Modi அவர்கள் ரஷ்ய அதிபர் அவர் போய் கார்ல உக்காந்துட்டாரு. ஆனா நம்ம நரேந்திர Modi அவர்கள் அந்த காருக்கு வரத்துக்கு சுமார் பத்து நிமிடத்துக்கும் அதிகமான நேரம் ஆகியிருக்கு. ஆனாலுமே ரஷ்ய அதிபர் புதின் Modi அவருக்காக காத்திருக்காரு. கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கும் மேலாக காத்திருந்து நரேந்திர Modi அவர்களையும் அதே கார்ல ஏத்திக்கிட்டு இரண்டு பேருமே ஒன்னா பயணிச்சிருக்காங்க. சோ எங்க போயிருக்காங்க இவங்க இரண்டு பேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அமெரிக்கா அதிபர் Trump அவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் இங்கதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது சைனாவில இந்த உச்சி மாநாடு நடந்திருந்தாலும் நம்ம நரேந்திர Modi அதே போல ரஷ்ய அதிபர் புதின் இவங்க இரண்டு பேருமே தனியா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ஒரு பிரத்யேகமான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு இவங்க இரண்டு பேருமே போய் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணி நேரம் ரஷ்ய அதிபர் அதே போல நம்ம நரேந்திர Modi இரண்டு பேருமே தனியா இவங்க அதாவது நம்ம இந்தியாவை பத்தியும் ரஷ்யாவை பத்தின ஒரு பேச்சுவார்த்தை அதாவது சைனாவில நடக்குது. ஆனா சைனா சம்பந்தப்படாத ஒரு பேச்சுவார்த்தையை ரஷ்ய அதிபர் அதே போல நம்ம Modi இரண்டு பேருமே நடத்தியிருக்காங்க. இதுல மிக முக்கியமா அமெரிக்கா அவங்க ரஷ்யா கிட்டையும் அதே போல நம்ம இந்தியா மேலையும் விதிச்சிருக்க இந்த வரி பிரச்சனையை பத்தி நரேந்திர Modi யும் புதின் ரெண்டு பேருமே நீண்ட நேரம் கலந்து பேசியிருக்காங்க. சோ இந்த பேச்சுவார்த்தையில அமெரிக்கா இந்தியா அதே போல ரஷ்யா உடனான உறவை மட்டும் பேசல, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பேசியிருக்காங்க. அதாவது உக்ரைன் அதே போல ரஷ்யா இரண்டு நாடுகளுமே கிட்டத்தட்ட இரண்டு வருஷத்துக்கும் அதிகமா தொடர்ச்சியா இடைவிடாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த சண்டையை நிப்பாட்டும்படி நம்ம நரேந்திர Modi அவர்கள் பாத்தீங்கன்னா புதின் அவர்கிட்ட நேரடியாகவே பேசியிருக்காரு. அதாவது இந்த சண்டை நடக்கிறது ரஷ்யா அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, அவங்களுடைய முக்கியமான பிரச்சனைக்காக இந்த சண்டை நடக்குது. அதனால இதுல எக்காரணத்தை கொண்டும் நம்ம இந்தியா தலையிடுறதுக்கான அந்த உரிமை கிடையாது அப்படின்னாலும் நம்ம நரேந்திர Modi அவர்கள் உலக நன்மைக்காக நிச்சயமா இந்த போரை நிப்பாட்டி தான் ஆகணும், இன்னும் எத்தனை நாட்கள் இதே மாதிரி இடைவிடாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு நரேந்திர Modi அவர்கள் நேரடியாகவே புதின் அவர்கிட்ட இந்த கேள்வியை எழுப்பி இந்த சண்டையை சீக்கிரமா முடிவுக்கு கொண்டு வரும்படி நரேந்திர Modi அவர்கள் புதின் அவர்கிட்ட நேற்று நடந்த இந்த முக்கியமான பேச்சுவார்த்தையில இந்த முக்கியமான ஒரு ரிக்வஸ்ட்டை, வேண்டுகோளை புதின் அவர்கிட்ட நரேந்திர Modi அவர்கள் வச்சிருக்காரு. சோ இதை கேட்ட புதின் பாத்தீங்கன்னா அவரும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த சண்டையை நடத்துறதுல தனக்கும் மிகப்பெரிய அளவுல விருப்பம் இல்லை, இந்த சண்டையை நிப்பாட்டுறதுக்கான ஒரு சரியான நேரத்தை தான் தானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், அதனால இந்த சண்டையை நிப்பாட்டுறதுக்கான முழு சம்மதத்தையும் தற்போது புதின் தெரிவிச்சிருக்காரு. ஆனா ஒரு சில கண்டிஷன்கள் பாத்தீங்கன்னா இதற்காக உக்ரைன் அவங்க கிட்ட போடப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு ரஷ்ய அதிபர் பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல சமீபத்துல உக்ரைன் அதிபர் அவரும் பாத்தீங்கன்னா நம்ம நரேந்திர Modi அவர்கிட்ட தொலைபேசியில் வாயிலாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அதாவது நம்ம இந்தியா தான் ரஷ்யா கிட்ட நிறைய கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, முக்கியமா நட்பு நாடாக நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருக்கு. அதனால இந்த போரை நிறுத்தும்படி நம்ம நரேந்திர Modi அவர்கிட்டயே ரஷ்ய அதிபர் சில நாட்களுக்கு முன்னாடி தொலைபேசி வாயிலாக பேசி இந்த உதவியை கேட்டிருந்தாரு. அதன் அடிப்படையில தான் இந்த உச்சி மாநாட்டுக்கு வந்திருந்தப்ப ரஷ்ய அதிபர் கிட்ட நேரடியாகவே இந்த உதவியை, இந்த ரிக்வஸ்ட்டை நம்ம நரேந்திர Modi அவர்கள் எழுப்பியிருக்காரு. அதுக்கு தற்போது புதின் அவரும் சம்மதிச்சிருக்காரு. அதாவது உலக அளவுல இரண்டு நாடுகள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சண்டையை நடுவுல பூந்து நம்ம நரேந்திர Modi அவர்கள் இரு நாட்டின் தலைவர்கிட்டையுமே சமரசம் பேசி தற்போது உக்ரைன் ரஷ்யா இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையே இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வச்சு இந்த சண்டையும் நிறுத்தி வைக்கிற அந்த முக்கியமான வேலையை தற்போது நம்ம நரேந்திர Modi அவர்கள் இந்த வேலையை கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதனால அடுத்த சில நாட்கள்ல நம்ம இந்தியாவுல வச்சு, அதாவது நம்ம இந்தியாவுல வச்சு ரஷ்ய அதிபர், அதே போல இந்த பக்கம் உக்ரைன் அதிபர் இரண்டு பேரையுமே வச்சு நம்ம இந்தியாவுல வச்சு இந்த சண்டை முடிவுக்கு கொண்டு வரப்படலாம் அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. அதாவது உலக அளவுல ஒரு மிகப்பெரிய சண்டை இரண்டு வருஷத்துக்கு மேலாக நடந்துட்டு இருந்த சண்டையை நம்ம இந்தியா நிப்பாட்டியிருக்காங்க, நம்ம இந்தியாவுல வச்சு அந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இப்படிப்பட்ட விஷயம் எல்லாத்தையுமே கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடால தான் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை, இந்த மாதிரியான சண்டை நிறுத்தம், இந்த மாதிரியான விஷயத்தை செய்ய முடியும். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் தான் அடுத்த சில நாட்கள்ல நம்ம இந்தியாவுல நடக்க இருக்கு. இது கண்டிப்பா அமெரிக்க அதிபர் Trump அவரு பதவி ஏத்துக்கிட்டதுல இருந்து எப்படியாவது ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டணும் நிப்பாட்டணும் அப்படின்னு அவரால் முடிஞ்ச எல்லா வேலையும் பண்ணி பார்த்துட்டாரு. இப்ப கடைசியா நம்ம இந்தியா மேல வரிய அதிகமா திணிக்கிறதுக்கு காரணமே ரஷ்யா உக்ரைன் இவங்க இரண்டு பேருடைய போர் தான். ஆனா அப்ப எல்லாம் புதின் பாத்தீங்கன்னா அவரு இந்த சண்டையை நிப்பாட்டுறதுக்கான சம்மதத்தை நேரடியாக அவர் தெரிவிக்கல. இப்ப சமீபத்துல கூட அமெரிக்கா அலாஸ்காவுக்கு அங்க வரைக்கும் போய் அமெரிக்க அதிபர் Trump நேரடியாக புதின் சந்திச்சுட்டு வந்தாரு. அப்ப கூட எந்த ஒரு சுமூகமான ஒரு முடிவும் எட்டப்படல. ரஷ்யா உக்ரைன் இந்த போர் எந்த ஒரு முடிவுக்குமே எட்டப்படல. ஆனா இப்ப சைனாவுல நம்ம Modi அதே போல புதின் இரண்டு பேருமே சந்திச்சிருக்கிறது தற்போது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தற்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இது கண்டிப்பா அமெரிக்க அதிபர் Trump அவர் எதிர்பார்க்காத மிகப்பெரிய அடிதான். ஏன்னா இந்த போர், இந்த சண்டையை காரணம் காட்டி தான் தற்போது உலக அளவுல எல்லா நாட்டையுமே பகச்சுக்கிட்டு உலக அளவுல மட்டும் இல்லாம சொந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு வில்லன் போல, ஒரு கெட்டவன் போல எல்லார் முன்னாடியுமே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு தற்போது அமெரிக்க அதிபர் Trump. ஆனா கடைசியா இந்த போரை நிப்பாட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு பெருமை கூட அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு கிடைக்கல. அந்த முழு பெருமையும் தற்போது ரஷ்யா நம்ம இந்தியாவுக்கு தர இருக்காங்க. அதே போல உக்ரைன் அவங்களும் நம்ம இந்தியா கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அதன் காரணமாக தான் நரேந்திர Modi அவர்கள் புதின் அவர்கிட்ட பேசி இந்த போரை நிப்பாட்டுறதுக்கான வேலையிலும் ஈடுபட்டிருக்காரு. ஆக மொத்தம் நஷ்டப்பட்டது, கஷ்டப்பட்டது, அவமானப்பட்டது எல்லாமே அமெரிக்கா அவங்க தான். ஆனா எதுவுமே படாம, எந்த ஒரு கஷ்டமும் படாம தற்போது நம்ம நரேந்திர Modi அவர்கள் ரஷ்யா உக்ரைன் போரை இன்னும் அடுத்த சில நாட்கள்ல அவர் முடிவுக்கு கொண்டு வர இருக்காரு. இந்த போர் நிறுத்தம் நம்ம இந்தியாவில் வச்சு கையெழுத்து இடப்பட்டு இந்த போர் நிறுத்தம் செய்யப்படலாம் அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. இது அமெரிக்க அதிபர் Trump அவருடைய இந்த அரசியல் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு தாங்க முடியாத மிகப்பெரிய பேர் அடியாக தான் நிச்சயமாக இருக்க போகுது. முக்கியமா அமெரிக்க அதிபர் Trump எந்த அளவுக்கு நம்ம இந்தியா மேல அவர் கடுமையான விஷயங்களை செலுத்துறாரோ அந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு தான் ரஷ்யா அதே போல புதின் அவர் நினைக்கிறாரு. அதனால இந்த போர் நிறுத்தம் அதற்கான பெருமையை கண்டிப்பா முழுக்க முழுக்க அமெரிக்கா அவங்க கிட்ட போயிடக்கூடாது. அதே போல இந்த போரையும் நிப்பாட்டணும். அதனால இந்த போர் நிறுத்தத்துக்கான முழு கிரெடிட்டையும் நிச்சயமா நம்ம இந்தியா, நட்பு நாடான நம்ம இந்தியாவுக்கும் அதே போல நண்பனான நரேந்திர Modi அவருக்கு தரணும் அப்படிங்கிறதுல புதின் அவர் ரொம்பவே உறுதியாக இருந்திருக்காரு. அதனாலதான் நம்ம நரேந்திர Modi அவர்கள் கேட்டதுமே இந்த போர் நிறுத்தத்தை நரேந்திர Modi அவர் முன்னிலையில வச்சு இந்த போர் நிறுத்தத்தை செய்யலாம் அப்படின்னு ரஷ்ய அதிபர் அவரும் மனப்பூர்வமா தற்போது ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இது கண்டிப்பா நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பெயர், புகழ், ஒரு பெருமையை தேடி தரத்துக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு வல்லரசு நாடால தான் நிச்சயமா ஒரு போர் சண்டை இரு நாட்டுக்கும் இடையே சமாதானமான விஷயத்தை கண்டிப்பாக செய்ய முடியும். அந்த விஷயத்தை வரலாற்றிலேயே முதல் முறையா நம்ம இந்தியா செய்ய போறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியா வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில ஒரு வழியா நம்ம நரேந்திர Modi அவர் கையால தற்போது ரஷ்யா உக்ரைன் அவங்களுடைய சண்டை நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.